அனுரே தவிர செய்ய செய்யாமல் நீங்கள் ஒரு தரப்பு மாத்திரம் குற்றம் சாட்டுவது பிழை அது குற்றவாளிகள் தான் நாங்கள் குற்றம் ஏனென்றால் நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் இப்பொழுது இனி எதிர்கட்சியிலே இருக்கிறீர்கள் ஆளுங்கட்சிக்கு வாருங்கள் எலெக்ஷன் மோடிலே இருக்கிறீர்கள் கவர்னன்ஸ் மோடுக்கு வாருங்கள் இப்போ கவர்மெண்ட் நீங்கள் அரசாங்கம் நீங்கள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை அந்த தர்ஷனை பெற்றது என்பது எடுக்கிற முடியாது ஆனால் இதிலே அரசாங்கம் நல்ல பிள்ளைக்கு நடிக்க முடியாது முறைகேடாக நஷ்டஈடுபட்டுக் கொண்டவர்கள் ரெண்டாவது அதுக்குரிய மதிப்பீடு தந்த அரசு அதிகாரிகள் மூன்றாவது பத்த வைத்தவர்கள் நான்காவது நாடு இன்று தீப்பட்டு எரிகிறது அது என்றால் கடந்த காலங்களிலே அறகலைக்கு பிறகு நாடு முழுக்க தீ வைக்கப்பட்ட வீடுகள் தொடர்பாக அன்றைய அரசு தலைவர்கள் அதிபர்கள் அல்லது அதிகாரத்தில் இருந்தவர்கள் பெற்றுக்கொண்ட நஷ்டீடு தொடர்பாகத்தான் தீப்பற்ற என்பதைப் போல பேசிக்கொண்டிருக்கின்றது ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அரசு அதிகாரங்களை பயன்படுத்தி நஷ்டப்பட்டுக் கொண்டவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அதை பிழை அது காரணம் நஷ்டம் இருக்கிறது ஆனால் இந்த நாட்டில் பாருங்கள் எவ்வளவு விவசாயிகள் தோடு தொழிலாளர்கள் துன்பத்திலே உலந்து கொண்டிருக்கின்றார்கள் வீடுகள் எரிகின்றன மனுஷர் ஏற்படுகின்றன இப்படி இருக்கிறது மனுஷர் ஏற்படுகிறது விபத்தில் நிகழ்கிறது ஆனால் அவர்களுக்கு உரிய நஷ்டீடு வழங்கப்படுவதில்லை அது மட்டுமல்ல நாட்டு இனவாத கலவர்கள் நிகழ்ந்தன எழுபத்தி ஏழிலே ஐம்பத்தி எட்டு தொடக்கம் பிறக்கத்துக்கு முன்னாடி இருந்து எண்பத்தி மூணுலே எங்கள் வீடு கூட இருந்தது கொழும்பிலே எவ்வளோ தமிழ் மக்களின் வீடுகள் இறக்கப்பட்டன வார்கள் இறக்கப்பட்டன கொலை செய்யப்பட்டார்கள் அதே போல் சகோதரர்களின் வீடுகள் வர்த்தக நிலையங்கள் எல்லாம் திகனையிலே கழுத்தரையிலே மினவங்குடையப்பட்ட சமீப காலத்தில் நசீடு கிடைத்ததா கிடைக்கவில்லை அப்படி இருக்க தாங்கள் அதிகாரத்தில் இருக்கின்றோம் என்று ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை பெற்றது என்பது எடுக்க முடியாது ஆனால் இதிலே அரசாங்கம் நல்ல பிள்ளைக்கு அடிக்க முடியாது இதில் பல தரப்புகள் இருக்குது ஒரு தரப்பு தரப்புத்தான் மோசமான முறையிலே அதிகாரத்தை பயன்படுத்தி நஷ்ட பெற்றுக்கொண்ட முன்னாள் அதிபர் முன்னாள் அரசாங்க அதிபர்கள் அரசாங்க தலைவர்கள் ரெண்டாவது அந்த கோடிக்கான ரூபாய் தொடர்பாக தொகை மதிப்பு செய்த அதிகாரிகள் அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் முன்னாள் அரச அமைச்சர்கள் அழுத்த தந்தார்கள் காரணத்தை வைத்துக்கொண்டு அதிகாரிகள் தவறு செய்ய முடியாது அமைச்சர் சொல்கிறார் ஜனநாபி சொல்கிறார் என்ன முறையிலே அதிகாரி தவறு செய்ய முடியாது அழுத்தத்தை அடுத்ததுக்காக பிள்ளையான மதிப்பீடு செய்ய முடியாது செய்தார்கள் அது ரெண்டாவது தரப்பு மூணாவது தரப்பு அந்த வீடுகளை பத்த வைத்தவர்கள் யார் ஒரே நேரத்தில் நாடு முழுக்க எழுபது ஐம்பது வீடுகள் எரிக்கப்பட்டன திட்டமிட்டு எரிக்கப்பட்டன ஒரு பிளான் அடுத்தது அந்த வீடு சொந்தக்காரர்களான அரசியல்வாதிகள் தவறளித்திருக்கிறார்கள் அரசியல் ரீதியாக பணி செய்திருக்கிறார் என்று கருத்தை வைத்துக் கொண்டு வீடுகள் இறக்க முடியாது அது வன்முறை ஏற்றுக்கொள்ள முடியாது கால வன்முறை ஏற்றுக்கொள்ள முடியாது பத்து வைத்தார்கள் தானாக இருந்ததா மேலிருந்து நெருப்பு விழுந்ததா இடி விழுந்ததா மின்னல் விழுந்து அடிச்சதா இல்லையே பத்த வைத்தார்கள் நான்காவது தரப்பு என்னவென்றால் யார் உங்களை தூண்டிவிட்டது யார் தூண்டிவிட்டது திட்டமிட்ட முறையில் அந்த வீட்டுக்கு போருங்கள் இந்த வீட்டுக்கு போங்கள் அதே விலாசம் இந்த விலாசம் நெருப்பு வையுங்கள் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு போங்கள் சொன்னது யார் ஆகவே அரசாங்கம் நல்லபடியாக கிடைக்க முடியாது ஆகவே நான்கு தரப்பையும் ஒன்று முறைகேடாக நஷ்டப்பட்டுக் கொண்டவர்கள் ரெண்டாவது அதுக்குரிய மதிப்படி தந்த அரசு அதிகாரிகள் மூன்றாவது பத்த வைத்தவர்கள் நான்காவது இந்த தூண்டிவிட்டவர்கள் நான்கு தரப்பை விசாரிக்கும் முகமாக ஒரு விசாரணை ஆணைக்குள் ஒன்றை அமைக்க வேண்டும் என்று சகோதரர் நண்பர் ஜனாதிபதி அன்னர் குமாரோட கேட்டுக்கொள்ள வருவார் எல்லாவிட்டும் தப்ப முடியாது இல்லை அன்னர் இப்போ ஜனாதிபதி சில பாதைகளுக்கு முன்னாலே எங்களது சகா பாராளு பாராண்டு சகா அவர்கள் அமர்ந்திருந்தோம் உறுப்பினர்களை விரும்புகிறேன் அனுரே தயவு செய்து செய்யாமல் நீங்கள் ஒரு தரப்பு மாத்திரம் குற்றம் சாட்டுவது பிள்ளை அது குற்றவாளிகள் தான் நாங்கள் குற்றம் ஏனென்றால் நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் இப்பொழுது இனி எதிர்கட்சியிலே இருக்கிறீர்கள் ஆளுங்கட்சிக்கு வாருங்கள் எலெக்ஷன் மோடிலே இருக்கிறீர்கள் கவர்னன்ஸ் மோடுக்கு வாருங்கள் இப்போ கவர்மெண்ட் நீங்கள் அரசாங்கம் நீங்கள் மறந்துவிட வேண்டாம் அந்த மோடுக்கு வாருங்கள் எதிர்கட்சியில் இருந்து கொண்டு கிணறுக்கு பேசுவதை போல பேசாதீர்கள் பொழுது அரசாங்கத்துக்கு வாருங்கள் அதிகாரங்களோட கூட இருக்கிறது செய்கிறது அதே வேளையில் எல்லோரையும் பார்த்து எதிர்கட்சிகள் எல்லாரையும் பார்த்து திருநர்கள் திருச்செடுவதை நிறுத்துங்கள் அதான் எதிர்கட்சி மோட் எல்லாரும் திருநடங்களில் நான் திருடல் இந்த நஸ்டெடு பட்டியலின்னு பேர் இல்லை இதுக்கு முன்னாலே ஜனாதிபதி பணம் பெற்ற பட்டியல் அதிலும் பேர் இல்லை பார் பட்டியலும் பேர் இல்லை பெட்ரோல் பெட்ரோல் சீட் வாங்கிய பட்டியலும் பேர் இல்லை எத்தனோல் அல்லது மண் மணல் இப்போ இருக்கிறது இருபத்தஞ்சி வருடம் அரசு அரசாங்கத்தில் அரசியல் இருக்கிறேன் அரசாங்கம் நாலு வருஷம் இருந்தேன் கிடைக்கல பிறல்ல கட்சி மாறவில்லை நேர்மையாக இருந்திருக்கிறேன் மக்கள் புரிந்து கொண்டார்கள் இல்லையா வேறு விஷயம் நான் அப்படி தான் இருந்திருக்கிறேன் ஆகவே எல்லாரும் திட்டம் சொல்லாதீங்க அப்படி சொன்ன நாங்களும் சொல்லாதேன் அந்த காலத்தில் பாரணத்துக்கு குண்டு கொண்டது யார் ஆ தலதா மந்திரிக்கு மாளிகைக்கு கொள்ளையிட சென்றது யார் எத்தனை கொலை செய்தது யார் சுட்டுக் கொண்டது யார் அரசியல்வாதிகளை ஊடகவியலாளர்களை அதிகாரிகளை சுட்டுக் கொண்டது யார் உங்களுக்கு முன் கருப்பு வரலாறு இருக்கிறது இப்பொழுது எல்லாம் என்பிபி சொல்கிறீர்கள் ஆனால் வரலாறு இருக்கிறது அல்லவா அதுவாக எங்கள் சுத்தமான வரலாறு இருக்கிறது ஆகவே இந்த எல்லாரையும் பார்த்து கொள்ளைக்காரர்கள் கொள்ளைக்காரர் சொல்லி நிறுத்திவிட்டு ஆட்சி செய்யுங்கள் அரசாங்கம் நடத்துங்கள் அது முக்கியம் அவ்வளோதான் நன்றி